வணக்கம் விவர்ஸ். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கட்ரோடு வந்து முடிவில் தான் இருக்குது. இந்த இடம் ஊர்லேருந்து ஒரு கட்ரோடு வருங்க. அந்த கட்ரோடு முடிவில் இருக்குது. கொய்யா போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம் தான் இருக்குது. இது அவங்க லேண்டுக்குள்ளே வர்ற பாதைங்க. லேண்டில் ஒரு கிணறு, ரெண்டு கிணறு இருக்குங்க. இது முதல் கிணறு. வாட்டர் சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா தான். மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவு. தென்னை மரம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பத்து வருஷத்து மரம் தான் இருக்கும். தண்ணியை பாருங்கள், சும்மா அப்படியே ஸ்விம்மிங் பூலில் மாதிரி இருக்குங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு இருக்குங்க. ரெண்டு சைடும் ரோடு, எப்படி வேணாலும் வரலாம். இதில் வந்து நம்ம கொடை ரோடு வழியாகவும் வரலாம், நிலக்கோட்டை வழியாகவும் வரலாம். வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. அதை கட்டி புதுசாக இப்போ தான் கட்டியிருக்காங்க. கட்டி இன்னும் புதுசாக வச்சுருக்காங்க. தென்னை மரத்தை பாருங்கள். இந்த வளத்தியில் ஒரு ஐட்டம் ஒரு ஏழு வருஷத்து மரம் தனியாக இருக்குது, அதையும் பார்க்கலாம். இது பூராமே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க இந்த மரம். இது ஒரு பாதைங்க, லேண்டுக்குள்ளே வர்ற பாதை. அவங்க சொந்த பாதை தான். இந்த பாதைக்கு வடபுறமாக பார்த்தீங்கன்னா இளம் தென்னை மரம், அதாவது பாலை போடாத மரம் கொஞ்சம் இருக்குது. ஒரு நாலு ஏக்கரில் இருக்கும். மரமெல்லாம் நல்லா காய்ப்பில் தான் இருக்குது. இதே மாதிரி தான் எல்லா மரமுமே இருக்கும். அடுத்தடுத்த மரத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரமும் நல்லா காய்ப்பில் தான் இருக்குது. நான் காய்ச்ச மரத்தை மட்டும் எடுக்கலைங்க, எல்லா மரத்தையுமே எடுத்துருக்கு பாருங்களேன். எல்லாமே காய்ப்பு தன்மையில் தான் இருக்குது. இது ஒரு கிணறு தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இன்னொரு கிணறுக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அது வந்து கல் கட்டடம் கட்டியிருக்காங்க. இது வந்து உரம் போட்டிருக்காங்க. மரம் வந்து நல்லா புறா மரமே நல்லா காய்ப்பில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் தாங்க.
பூராமே இந்த த தோப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லால் தென்னந்தோப்பு தான். கொஞ்சம் மட்டும் ஒரு ஒன்றரை ஏக்கர் மீறினா ஒரு ரெண்டு ஏக்கருக்குள்ளே கொய்யா கொஞ்சம் நட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, அது கொய்யா போட்டிருக்காங்க. வேறு எந்த மரமும் இல்லை, தென்னை மரம் தான் மட்டும்தான் இருக்குது. நம்ம கொடை ரோட்டிலேருந்து போனோம்னா ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. கொடை ரோடு நம்ம டோல்கேட்டை தாண்டோம் இல்லைங்க, டோல்கேட்டை தாண்டோன்னே இந்த இடத்துக்கு போனோம்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். சுத்தமாக திண்டுக்கல்லேருந்து போனோம்னா ஒரு நாற்பது கிலோமீட்ரு வருங்க. இதுதான் அந்த பத்து வருஷமாக இந்த மரம், பத்து வருஷம் மரம். இதுவும் பூராமே நல்லா காய்ப்பில் இருக்குங்க. பூரா மரத்தையும் பாருங்கள், நான் ஒரு மரம் கூட விடலை, பூரா மரத்தையுமே ஏகத்துக்குமே அங்கனங்கன போய் எடுத்து காமிச்சிருக்கேன் உங்கள்கிட்ட. மண் வந்து பார்த்திங்கன்னாக்கா ரெண்டு வகையான மண் இருக்குது. ஒன்று செவ்வல் கலந்தது, ஒன்று கொஞ்சம் கரம்பையிலே கொஞ்சம் வண்டல் கலந்தது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் தான். அந்த பக்கம் பூரா நெல். இந்த தோப்புக்கு அருகாமையில் பூரா பார்த்தீங்கன்னாக்கா நெல் தான் அதிகமாக நட்டுருக்காங்க. இது வைகை ஆற்று பாசனத்தோடு சேர்ந்த ஏரியாங்க. வைகை ஆற்றில் தண்ணி வற்றினாத்தே அந்த ஏரியாவில் தண்ணி வற்றும். அந்த அளவுக்கு ஒரு செழிம்பான ஏரியா. வாட்டர் சோர்ஸ்லாம்.